Edappadi palanisamy க்கு நயினார் நாகேந்திரன் கொடுத்த அந்த பிரம்மாண்ட விருந்து நிகழ்ச்சியை annamalai புறக்கணித்திருப்பதுதான் இன்னைக்கு தமிழ்நாடு அரசியல்ல ஒரு முக்கிய முக்கியமான பேசுபொருளா மாறி இருக்குது. இந்த அதிமுக பாஜக கூட்டணி அமைந்த நாள்ல இருந்து பாஜக அதிமுக தொண்டர்களுக்கிடையே ஒட்டவே இல்லை அப்படிங்கிற ஒரு பேச்சு தொடர்ச்சியா இருந்துகிட்டே இருந்தது. இதுக்கு காரணம் என்னன்னா, கடந்த காலங்கள்ல பாஜக இடையிலே நடந்த பிரச்சனை. அதுக்கு முக்கிய காரணமா சொல்லப்படக்கூடியவர் annamalai. annamalai வந்து இந்த அதிமுக கூட்டணியில இருந்த போது அதிமுக தலைவர்களை கடுமையா விமர்சனம் பண்ணார். முன்னாள் தலைவர்கள் ஜெயலலிதா, எம்ஜிஆர் தொடர்பா நிறைய கடுமையா விமர்சிச்சாரு. இது வந்து edappadi palanisamy மற்றும் அதிமுக முக்கிய நிர்வாகிகளுக்கு ரொம்ப ஒரு வருத்தத்தை கொடுத்துச்சு. இதை வந்து வெளிப்படையாவே கண்டனம் தெரிவிச்சதோட நாங்க பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறோம் அப்படின்னு சொல்லிட்டு கடந்த ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்னாடி edappadi palanisamy அறிவிச்சாரு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில மீண்டும் அதிமுக கூட்டணிக்கு வரணும் அப்படிங்கிறதுல ரொம்ப பிரயத்தனம் பண்ணாங்க பாஜக தலைமை. ஏன்னா வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலை நம்ம வந்து தனித்து நின்னோம்னா கண்டிப்பா வந்து பெரிய அளவுக்கு வெற்றி பெற முடியாது அப்படிங்கிறதுனால நம்ம வந்து அதிமுக கூட கூட்டணி சேர்ந்தா மட்டும்தான் ஒரு கணிசமான அளவுக்கு வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறது பாஜகவோட நம்பிக்கையா இருந்தனால அவங்க மீண்டும் அதிமுக தலைமையை நாடுனாங்க. அப்ப அதிமுக தரப்புல இரண்டு இது வச்சாங்க. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா Annamalaioட தலைமையை மாற்றணும் அப்படிங்கிறது தான். அதாவது பாஜக மாநில தலைவர் பொறுப்புல இருந்து Annamalaiyai மாற்றணும் அப்படிங்கிறது. இன்னொன்னு பாத்தீங்கன்னா எங்களுக்கு எந்த விதமான நெருக்கடியும் கொடுக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி ரெண்டு விஷயங்களை உறுதி வாங்கிட்டு தான் வந்து அதிமுக வந்து பாஜக கூட்டணியில இணைந்தாங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா annamalai மாற்றப்படுவதற்கு முக்கிய காரணமா இருந்தவர் edappadi palanisamy. ஏன்னா வெறும் வந்து Annamalaiyai மாத்துங்க அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம annamalai எந்தெந்த திமுக முக்கிய பிரமுகர்களோட தொடர்புல இருக்கிறாரு, அவர் பாஜகவுக்குள்ள இருந்துகிட்டு பாஜகவுக்கு எதிராக என்னென்ன விஷயங்களை பண்ணாரு, அதிமுகவுக்கு எதிராக என்னென்ன விஷயங்களை பண்ணாரு அப்படின்னு ஒரு பெரிய புகார் பட்டியலை வந்து எழுதி சில ஆதாரங்களையும் கொடுத்து பாஜக தலைமையிட்ட கொடுத்ததா சொல்லப்படுது. இன்னொன்னு பாத்தீங்கன்னா Annamalaiyai மாத்துனாதான் மறுபடியும் நாங்க கூட்டணிக்கு சேருவோம், ஏன்னா annamalai மேல வந்து நான் மட்டும் இல்ல அதிமுக அடிமட்ட தொண்டர்கள் வரைக்கும் இதுல இருக்காங்க, ஆதங்கத்துல இருக்காங்க, எரிச்சல்ல இருக்காங்க. அப்ப வந்து அவரை மீண்டும் மாநில தலைவர் ஆக்கிட்டு நாங்க அதே கூட்டணியில பயணிச்சோம்னா கண்டிப்பா வந்து தேர்தலில் வெற்றி பெறுவதற்குனா வாய்ப்பு இல்லை, அப்ப வேற தலைவர்களை மாத்துங்க அப்படின்னு சொல்லும்போது பாஜக தரப்புல வந்து நீங்களே ஒரு சில ஆளுங்க வந்து பரிந்துரை செய்யுங்க, அவங்கள வந்து நாங்க இது பண்றோம் அப்படின்னு ஒரு முடிவு சொன்னதாக சொல்லப்படுது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் நயினார் நாகேந்திரன் பேரை edappadi palanisamy டிக் பண்ணார் அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்குது. என்ன காரணம்னா நயினார் நாகேந்திரன் ஏற்கனவே அதிமுகவுல இருந்தவர், அதிமுகவுல அமைச்சரா இருந்தவர், எம்எல்ஏ இருந்தவர், அமைச்சரா இருந்தவர் அப்படிங்கிறனால அவர் பாஜகவுக்கு போனாலும் அதிமுக முக்கிய நிர்வாகிகள், மூத்த நிர்வாகிகளோட தொடர்ச்சியா ஒரு இதுல இருந்தவர், தொடர்புல இருந்தவர் அப்படிங்கிறதுனால இவர் என்னைக்குமே நம்ம கூட ஒரு செட் ஆகுவாரு. இன்னொன்னு, இவர் அதிமுகல இருந்தே போனனால இவருக்கு வந்து ஜெயலலிதா மற்றும் எம்ஜிஆரோட விஷயங்கள் எல்லாமே தெரியும், அவங்களோட செய்த சாதனைகள் எல்லாம் தெரியும். இவர் வந்து annamalai மாதிரி தேவையில்லாம விமர்சிக்க மாட்டார் அப்படிங்கிற அடிப்படையில தான் என்ன பண்ணாங்க, நயினார் நாகேந்திரன் பேரை வந்து edappadi palanisamy பரிந்துரை பண்ணியிருக்காங்க. பாஜக வந்து இவரெல்லாம் சொல்லி நம்ம தலைமையை மாத்தணுமா அப்படிங்கிறத தாண்டி இவர் சொல்றது இப்போதைக்கு நம்ம கேட்டாதான் தமிழ்நாட்டுல மீண்டும் நம்ம வந்து ஓரளவுக்கு வளர்ச்சி அடைய முடியும் அப்படிங்கிறது பாஜகவோட கணக்குங்கிறதுனால இந்த விஷயத்துல இறங்கி போயிருக்காங்க அப்படிங்கிறதுதான் உண்மை. அதனால edappadi palanisamy சொன்ன மாதிரியே நயினார் நாகேந்திரன் இது பண்ணாங்க. நயினார் நாகேந்திரனை வந்து edappadi palanisamy டிக் பண்ணதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, எடப்பாடி நயினார் நாகேந்திரனுக்கும் annamalaiக்குமே ஆகாது அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். ஏன்னா வந்து annamalai இது மாநில தலைவர் பதவியில இருந்து வந்ததுல இருந்து அதுக்கு முன்னாடியே பாஜக தலைவர் இதுல பாஜகவுல வந்து நயினார் நாகேந்திரன் சேர்ந்துட்டாலுமே அதுக்கு பிறகு வந்த annamalaiக்கு தான் வந்து மாநில தலைவர் பொறுப்பு வழங்கப்பட்டது. அதனால வந்து ஆஹ் இவருக்கு ஆகாதவங்களை வந்து பதவி கொடுக்கறது அந்த மாதிரி ரெண்டு பேருக்கும் இடையிலான பிரச்சனைகள் வந்து இருந்துகிட்டே இருந்தது. அதன் வெளிப்பாடு தான் கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி கூட வந்து இப்பெல்லாம் யாராருக்கெல்லாம் வந்து தலைவர் ஆயிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி விமர்சனம் பண்ணாரு annamalai. அவர் வந்து ஆஹ் இவரை தான் நயினார் நாகேந்திரன் தான் சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு நயினார் நாகேந்திரன் சொ தரப்பு சொல்ல, இல்ல இல்ல அவர் வந்து விஜய வந்து சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு annamalai தரப்பு சொல்ல, இப்படி வந்து பிரச்சனையை ஓடிச்சு. ஆனா annamalaiக்கும் நயினார் நாகேந்திரனுக்குமே பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறதுனால நம்மளுக்கு கொஞ்சம் இணக்கமானவர், எதிரிக்கு எதிரி நம்மளுக்கு நண்பன் அப்படிங்கிற அடிப்படையில தான் edappadi palanisamy நயினார் நாகேந்திரனை ஓகே பண்ணியிருக்காரு. அதன் அடிப்படையில தான் வந்து இது அவங்க நயினார் நாகேந்திரனை மாநில தலைமை பொறுப்புல வந்து அமித்ஷா போட்டாரு. இதுக்கு இடையில என்ன பாத்தீங்கன்னா கிரவுண்ட் லெவல்ல வந்து நம்ம வந்து இந்த இணக்கத்தை வந்து மேம்படுத்தணும் அப்படின்னா அதுக்கு மேல இருக்கக்கூடிய நிர்வாகிகளை வந்து நம்ம கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும். அப்ப என்னன்னா பாஜக அதிமுக நிர்வாகிகள் அந்த கீழ்மட்டத்துல இருக்கக்கூடிய நிர்வாகிகளை வந்து ரெண்டு பேரும் வந்து பரஸ்பரம் உள்ள நட்புறவோட இருக்கிறதுக்கான வழிவகைகளை செய்யணும் அப்படிங்கிறதுக்காண்டி பாஜக தலைமை வந்து கடந்த சில மாத வாரங்களுக்கு முன்னாடி ஒரு உத்தரவு போட்டாங்க. அதிமுக நடத்தக்கூடிய எல்லா கூட்டங்களுக்கும் எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் பாஜக நிர்வாகிகள் ஒத்துழைப்பு கொடுக்கணும். நீங்க கூட்டம் நடத்தீங்கன்னா அவங்க வருவாங்க, அதே மாதிரி நீங்க அவங்க கூட்டம் நடத்துனீங்கன்னா நீங்க கண்டிப்பா வந்து உங்க கூட்டங்கள்ல பல கலந்துக்கிறணும் அப்படிங்கிற மாதிரி அதிமுக பாஜக தலைமை உத்தரவு போட்டாங்க. அதன் அடிப்படையில தான் அண்மையில நடந்த நிகழ்ச்சியில எல்லாம் பாத்தீங்கன்னா பாஜக நிர்வாகிகள் தொண்டர்கள் அதிக அளவுல அதிமுக கூட்டங்கள்ல பங்கேற்றுக்கிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படிங்கிற ஒரு வாசகத்தோட edappadi palanisamy தமிழ்நாடு முழுவதும் கூட்டங்களை நடத்தியிருக்காரு, சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்காரு. கடந்த சில நாட்களா தென் மாவட்டங்கள்ல சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டுகிட்டு இருக்க எடப்பாடி பழனிசாமிக்கு ஆகஸ்ட் மூணாம் தேதி விருந்து கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நயினார் நாகேந்திரன் கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்பே அறிவிச்சார். அப்ப என்னன்னா இது வந்து அந்த இருமட்ட தலைவர்களுக்கும் இடையிலான ஒரு நட்புறவை வந்து மேம்படுத்துறதுக்கு அப்படின்னு. ஏன்னா வந்து பாஜக வட மாநிலங்கள்ல இருந்து இந்த வேலைகளை பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா வந்து பாஜக வந்து வட மாநிலங்கள்லயுமே ஒரு பிற கட்சி, அதாவது கூட்டணி கட்சி தலைவர்களை சந்திக்கிறாங்க அப்படின்னா திடீர் திடீர்னு விருந்து நிகழ்ச்சிகள் நடப்பா நடத்துவாங்க. அந்த மாதிரி எல்லாம் நடக்கிறாங்க. அதே ஃபார்மேட்ல இங்கேயும் பாத்தீங்கன்னா விருந்து நிகழ்ச்சி பண்ணுங்க அப்படின்னு ஒரு தேசிய தலைமை வந்து உத்தரவிட்டதன் அடிப்படையில தான் அந்த நயினார் நாகேந்திரன் இந்த மாதிரி ஒரு விருந்து நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு பண்ணாரு. இந்த விருந்து நிகழ்ச்சியை வந்து அறிவிச்சும் போதே annamalai வந்து கலந்துக்கிற மாட்டார், புறக்கணிப்பார் அப்படிங்கிற மாதிரி annamalai தரப்பு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் தேசிய தலைமையோட உத்தரவுக்கு வந்து annamalai வந்து அடிபணிவார் அப்படிங்கறதுனால இந்த நிகழ்ச்சியில பங்கேற்பார் அப்படிங்கிற மாதிரிதான் பேசப்பட்டுச்சு. ஆனா நயினா நாக நெல்லையில இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் வீட்டுல நடந்த நிகழ்ச்சி, அந்த விருந்து நிகழ்ச்சியை வந்து annamalai புறக்கணிச்சிருக்காரு. இந்த விருந்து நிகழ்ச்சியில பாத்தீங்கன்னா பாஜக தரப்புல இருந்து தேசிய அளவுல இருக்கக்கூடிய தலைவர்கள், பாஜக இதா இருக்கவர், மத்திய அமைச்சரா இருக்கக்கூடிய எல்முருகன், தமிழிசை சவுந்தரராஜன், இப்படி நிறைய பேர் கலந்துட்டாங்க. அதிமுக தரப்புல இருந்து Edappadi Palaniswami, S P Velumani, ஆஹ் R B Udhayakumar, இந்த மாதிரி முக்கியமான நபர்களும் அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டாங்க. இந்த இப்படி முக்கியமான தலைவர்கள் பங்கேற்ற இந்த விருந்து நிகழ்ச்சியை annamalai புறக்கணிச்சுதான் இன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பேசுபொருள் பாஜக தரப்புல சர்ச்சையை உருவாக்கி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் வந்து வேணா பாஜக annamalai புறக்கணித்ததுக்கு ரெண்டு காரணம் என்னன்னா, ஒண்ணு வந்து அதிமுக கூட நம்ம கூட்டணி வைக்க மாட்டோம், வைக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு இதுல முடிவுலதான் annamalai இருந்தாரு. ஆனா அதிமுகவின் நிர்பந்தத்தின் பேர்லயே நம்மளை மாத்திட்டாங்க. அதுக்கு முக்கிய காரணமா நம்ம மாற்றப்பட்டதுக்கு முக்கிய காரணமே edappadi palanisamy தான் அப்படிங்கிறது ஒண்ணு. ஏற்கனவே வந்து பாஜகவுக்குள்ளேயே வந்து அதிமுகவுக்கும் இவர் நயினார் நாகேந்திரனுக்கும் அண்ணாமலைக்கும் நடந்த இடையில நடந்த பிரச்சனை. இப்ப மாநில தலைவர் பொறுப்பேற்ற பிறகு நயினார் நாகேந்திரன் annamalai ஆதரவாளர்களை நீக்கிறதுக்கான வேலைகளை பண்றது, அண்ணாமலையால் ஒதுக்கி வைக்கப்பட்ட நபர்களுக்கு வந்து புதிய பொறுப்புகளை கொடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இவரும் பாத்தீங்கன்னா அந்த முரண்பாடுகளை வந்து அதிகப்படுத்துறார் நயினார் நாகேந்திரன். சோ அவர் வந்து ஒட்டுமொத்தமா அதிமுக எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து அவர் மனம் கோணாத அளவுக்கு நடந்துக்கிறணும் அப்படின்னு முயற்சி பண்றாரு. நம்ம கட்சியில இருக்கிறோம், நம்மளோட மனநிலையோ இல்ல நம்ம கட்சியை வந்து அவர் இது பண்ணல அப்படிங்கிறது அண்ணாமலையோட குற்ற இது ஒரு புகார். அந்த அடிப்படையில தான் அவர் வந்து இந்த இது ரெண்டு பேருமே எனக்கு ஆகாதவங்க, அந்த விருந்து நிகழ்ச்சியில நான் என்னத்துக்கு போயிட்டு பங்கேற்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் annamalai இந்த விருந்து நிகழ்ச்சியை புறக்கணிச்சிருக்காரு. இந்த விருந்து நிகழ்ச்சி பாத்தீங்கன்னா நூத்தி எட்டு வகை பதார்த்தங்களோட இந்த விருந்து நிகழ்ச்சி நடந்திருக்குது. அதாவது நெல்லையில ஃபேமஸா இருக்கக்கூடிய உணவுகள், அப்புறம் செட்டிநாடு உணவுகள், ஒரு செட்டிநாடு உணவுகள் என்னெல்லாம் ஃபேமஸ் ஆனது, தமிழ்நாடு அளவுல எதெல்லாம் ஃபேமஸான உணவுகள், அதே மாதிரி இந்திய அளவுல என்னெல்லாம் ஃபேமஸான உணவுகள், இப்படி தாண்டி உலக அளவுல ஒரு சில நாடுகள்ல என்னென்ன இத்தாலி இந்த மாதிரி நாடுகள்ல இருக்கக்கூடிய உணவுகள், இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நூத்தி எட்டு வகையான உணவுகளை வந்து நேற்று நயினார் நாகேந்திரன் தன் வீட்டுல நடந்த விருந்து நிகழ்ச்சியில வந்து பரிமாறிக்கிறாரு edappadi palanisamy. இது இரண்டு பேருக்கும் இடையிலான பிணைப்பை அதிகரிச்சிருக்குது. இதன் மூலமா இது போன்ற நிகழ்ச்சிகள்னால அதிமுக பாஜக தொண்டர்கள் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் இணக்கமா செயல்பட்டு வரக்கூடிய தேர்தலுக்கு வெற்றியை நோக்கி பயணிப்பாங்க அப்படின்னு சொல்லப்பட்டாலும் இந்த பக்கம் annamalai ஆதரவாளர்கள் edappadi palanisamy, annamalai மட்டும் இல்ல annamalai ஆதரவாளர்களும் edappadi palanisamy க்கு எதிராகவும் சரி, நயினார் நாகேந்திரனுக்கு எதிராகவும் சரி வேலை பார்க்கறதுல ரொம்ப மும்முரமா இருக்கிறாங்க. annamalai க்கு ஏற்கனவே என்னன்னா இந்த கூட்டணி தோற்கடிக்கப்படணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவா இருக்கிறாருன்னு சொல்லப்படுது. அதன் அடிப்படையில் அவர் ஆதரவாளர்களும் அதே கருத்தை முன் வச்சுக்கிட்டு சோசியல் மீடியா அந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து பகிர்ந்துகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த பிரச்சனை வந்து இன்னும் நாளுக்கு நாள் நீ தேர்தல் நெருங்குற போது இன்னும் அதிகரிச்சுட்டே தான் போகும் அப்படிங்கிறது சொல்லப்படுது. அதன் காரணமாக தேசிய தலைமை இந்த விவகாரத்துல முற்று தலையிட்டு முற்றுப்புள்ளி வைக்கணும். இந்த nainar nagendran, annamalai, edappadi palanisamy மூணு பேருக்கும் இடையிலே ஒரு இணக்கத்தை ஏற்படுத்துறதுக்கு தேசிய தலைமை தான் முடிவு பண்ணணும். அவங்க தான் தலையிட்டு இந்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறதா பாஜகவுல இருக்க நடுநிலை நிர்வாகிகள் தொண்டர்களோட கருத்தா இருக்குது. இந்த விவகாரத்துல நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.